அன்பு உள்ளங்களே, அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ புதுச்சேரியில் இருக்க கோயில்களை பற்றி பார்த்துட்ருக்கோம். முதல்ல பிள்ளையார் கோயிலை பார்த்தோம். இப்போ வந்து முருகன் கோயிலை பார்க்குறோம். இது மூணாவது கோயில், முருகன் கோயில், கௌசிக பாலசுப்ரமணியர் கோவில். இது புதுச்சேரியில் ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில் இருக்குது. ஆனால் கோயில் சிறியது தான் சொல்லுவாங்க இல்லையா, மூர்த்தி சிறியது கீர்த்தி பெரியதுன்னு. அது மாதிரி அதனுடைய புகழ், அதனுடைய பலன் பெரியது, அருள் அதிகம். இந்த இடத்துல முதல்ல சின்ன மாரியம்மன் கோயில் தான் இருந்துச்சு. இப்பொழுதும் அது அந்த மாரியம்மன் கோயிலுக்கு முன்னால் இருக்குது. நான் முதல்ல அதுக்கு உள்ளே போகையில் என்ன முதல்ல துர்க்கை அம்மன் கோயில் வச்சுருக்காங்க, துர்க்கைன்னு நினச்சேன் நான். வச்சுருக்காங்க முருகனுக்கு முன்னாடி இங்கேயே வெளியவே இருக்கேன்னு நினச்சேன். அதுக்கப்புறம் புராணத்தை இந்த படிக்கும்போது தான் தெரிஞ்சது அது மாரியம்மன் கோயில் அங்கே இருக்குது. அதுலேயும் பூஜை நடக்குது. இந்த இப்போது உற்சவர்களுக்கு அலங்காரம் செய்வதற்காக அப்போ ஒரு கௌசிக முகமது கௌசிக்குங்கிற ஒருத்தர் கோயிலுக்கு வேண்டிய பொருள்களெல்லாம் எடுத்து கொண்டு போய் கொடுப்பார். சந்தனம், அபிஷேக பொருள்கள் இதெல்லாம் அவர் கொண்டு போய் கொடுப்பார். அப்படி கொடுத்துக்கிட்டு இருக்கையில், அப்படி கொடுக்கறதுல இந்த மாரியம்மன் கோயிலுக்கும் மற்ற கோயிலுக்கெல்லாம் கொடுக்கும்போது இந்த மாரியம்மன் கோயிலுக்கும் கொடுத்துட்டு வந்திருக்காரு. அப்படி கொடுத்துட்டு வரையில் அந்த அவர் என்ன செஞ்சுருக்காரு, குங்குமம் சந்தனம் எல்லாம் கொடுப்பார். ஒரு நாள் முகமது கௌசிக்கு வயிற்று வலி வந்துருச்சு. வயிற்று வலி வந்தால் சரின்னு சொல்லி ஆஸ்பத்திரிக்கு போனாங்க. அங்கே பார்த்தாக்க என்ன வயிற்று வலின்னே கண்டுபிடிக்க முடியல, அந்த காலம், அதனால் கண்டுபிடிக்க முடியலை, நீங்கள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிருங்கன்னு சொல்லிட்டாங்களாம். எப்படி வேறு வைத்தியம் பார்க்குறேன்னா பாருங்கள், இல்லாட்டினாக்கா வீட்டுக்கு கூட்டிட்டு போங்க, டாக்டரால் முடியாதுன்ட்டாங்களாம். பெரிய பெரிய டாக்டர்லாம் கை விட்டுட்டாங்க. என்ன செய்கிறதுன்னு வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. கூட்டிகிட்டு வந்து பார்த்தா கை மருந்தாக கொடுத்து பார்த்தாங்க. ஒரு நாள் அவர் படுத்திருக்கையில், என்ன இது நமக்கு இப்படி வயிற்று வலி விடவே மாட்டேங்குது, எதனால் வந்தது, முருகா நீ தான் எனக்கு இந்த வயிற்று வலியை சரி செய்யணும், ஏன் இந்த வயிற்று வலி குறைய மாட்டேங்குது முருகா அப்படின்னு சொல்லி முருகனை நினச்சி கும்பிட்டாராம். கும்பிட்ட உடனே கும்பிட்டு கொஞ்சம் நேரம் கழித்து கொஞ்சம் கொஞ்சமாக வயிற்று வலி சரியாயிடுச்சான். சரியாக 3 நாளில் நல்லா வயிற்று வலியை சுத்தமாக விட்டு போச்சான். விட்டு போன உடனே, ஆஹா இந்த முருகன் கோயிலுக்கு சொன்னேன், முருகா நீ இந்த வயிற்று வலி தீர்க்கணும்னு தீர்த்துட்டாரு, அவருக்கு ஒரு கோயில் கட்டி கும்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு மறுநாள்லேருந்து வேலைக்கு போனவர், அந்த விபூதி சந்தனமெல்லாம் கோயில்களுக்கு உதவியாக கொண்டு கொடுக்க போனவர், அங்கேருந்து மாரியம்மன் கோயிலில் இருந்த ஆள்கிட்ட அந்த அவரை அங்கே அங்கே இருக்க குடியிருப்பு வாசிகள் இருப்பா இல்லையா, அவங்க சாமி கும்பிட வந்தவங்ககிட்ட சொல்கிறாரு, இந்த மாதிரி நான் வயிற்று வலியால் கஷ்டப்பட்டேன், அந்த கஷ்டம் தீர்ந்தாக்க நானும் இந்த முருகனுக்கு கோயில் கட்டுறேன்னு சொல்லியிருக்கேன், எங்கேயாவது ஒரு இடம் பார்க்கணும்னு சொல்கிறார். அதே நேரத்தில் நகராட்சியிலிருந்து குபேரர் திருமண மண்டபம்னு திருமண மண்டபம் கட்டுறதுக்காக ஒரு பெரிய இடம் பார்த்து வச்சுருந்தாங்க அந்த மாரியம்மன் கோயிலுக்கு பக்கத்தில். இவர் சொன்ன உடனே அந்த நகரத்தாள்கள்லாம் சேர்ந்து போய் அந்த நகராட்சியில் கேட்குறாங்க, இதில் கொஞ்சம் இடம் கொடுங்க, நாங்கள் முருகன் கோயில் கட்டணும்னு. சரின்னு கொடுத்தாங்க. அந்த முருகன் கோயில் தான், அந்த கொடுத்த இடம்தான் அந்த குபேர திருமண மண்டபத்துக்கு பக்கத்தில் கொடுத்த ஒரு பகுதியில் தான் இவர் கௌசிக பாலசுப்ரமணியர் கோவிலை கட்டியிருக்காரு. முதல்ல முன் மண்டபத்திலேயே அப்படியே அலங்காரமாக ஜெகஜோதியாக பார்க்க அத்தனை ஒரு அதிசயமாக நமது கண்ணுக்கு ஆள் உயரம் தெரியாப்புல நல்லா பக்கத்தில் போய் பார்க்குறாப்புல இருக்குது. நல்லா அழகாக அருளோடு இருக்கிறார் அந்த முருகன். அந்த வேறு முருகன் இல்லை, முருகன் வள்ளி தெய்வானை என்று வச்சிருக்காங்க. அதுக்கு தான் அந்த கௌசிக் தானே கட்டணும்னு சொன்னவர், கௌசிக முகமது கௌசிக்கு. அதனால அதுக்கு பேரே கௌசிக முருகன் கோயில்னு வச்சுட்டாங்க. அந்த கௌசிக முருகன் கோயில் வந்து மிக சிறப்பாக இருக்கிறது. அதுக்கு அருளும் கீர்த்தியும் ரொம்ப அருளுடையதாக இருக்கிறது. இப்போ அதில் எல்லா திருவிழாக்களும் நடக்குது. அதில் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக இடம் வாங்கி பக்கத்தில் எல்லாம் இடம் வாங்கி அங்கே வண்டி நிறுத்துறதுக்கு, உற்சவம் நடத்துறதுக்கு எல்லாம் இடம் வாங்கி நல்லா நடத்துகிறாங்க. அந்த கோயில் ரொம்ப நல்லா இருக்குது. அந்த கோயிலை பார்த்துட்டு வந்தால் அது கண்ணை விட்டே போகாது, கண்ணை விட்டு அகலாது, அவ்வளோ அழகாக இருக்குது அந்த கோயில். அந்த முருகனை வள்ளி தெய்வானையை நாம் தரிசனம் செய்து, மற்ற அந்த கோயில் மட்டும் இல்லாமல் பின்னாலேயும் என்னென்னமோ.